சாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எனக்கு நல்லபடியாக கம்பெனி ஓடணும், எனக்கு ஆளுக அமைய மாட்டேது, எனக்கு வந்து இப்போ கிரையம் ஆகணும், கிரையம் ஆகணும், அட்வான்ஸும் போட்டாச்சு. இப்போ கேட்டால் அப்படி இப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பதில் வருது. அதானே? அதே போல் நீ நினச்சது போலயே உனக்கு ஆளுகளும் அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றமானே. அதே போல் கடன்லேருந்தும் உன்னை ஒரு 8 மாத காலத்துக்கு கடன் அப்படின்னு உனக்கு வந்து இருக்கணும். அதனால் கடனும் நீ எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது. அதனால் அதையும் உனக்கு நல்லபடியாக எல்லா தொழிலையும் எல்லா கம்பெனிலையும் உனக்கு நல்லபடியாக வரும்படியை கொடுத்து ஆளுகளையும் அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போல் கடனையும் கட்டி எண்ணி 3 வருஷத்துக்குள்ளே கடனை ஜீரோ கொண்டு வந்துடலாம். சரியா? அந்த அளவுக்கு உனக்கு நான் உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். அதுலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு வெளியில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இல்லை. சரியா? அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு வரும்படியை நல்லா கொடுத்துறேன். எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு இன்னையிலேருந்து உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. இது குடும்பத்தோடு எல்லாம் தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இன்னையிலேருந்து ஆளுக்கு அமைச்சு கொடுத்துறேன். மொதல் கொடுத்தது
இது இதில்
நீ இருக்கிற இடத்துல சேஃப்டியாக வச்சுக்க. இன்னையிலேருந்து ஆளுகளுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கிரயத்துக்கும் அப்படி அமாவாசை முடிஞ்சு அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ளே நீ போய் பேசிட்டு வா. ஒரு டைம், ஒரே ஒரு டைம் பேசிட்டு வா. அடுத்து அவனே கூப்பிட்டு வந்துடுவேன். சரியா? அதே மாதிரி கடனுக்கு உண்டான வழி, ஆளுக்கு உண்டான வழி எல்லாம் இன்னையிலேருந்து அமைச்சு கொடுத்தாங்க. இருந்து பார்த்துட்டு போயிரு. கூடயே வரம்போ. கருப்பசாமி மறுபடி மதுரை முயற்சிப்பா. மதுரை கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ வெறும் வீடாக இருக்குது. எப்படி வெறும் வீடாக இருக்கு இல்லையா?
ஆமாம்.
எதை கேட்டாலும் மண்டை ஆட்டுறியா?
இல்லை, வெறுவிட
அதனால் கருப்பசாமி நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அதுக்குண்டான பலன் எதுவுமே எனக்கு தெரியல. உடல்நிலையும் கொஞ்சம் அப்பப்போ ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால் நல்லபடியாக வரணும், தேடி அமைக்கணும். யாருக்கு?
ஆகல.
அதனால் நல்லபடியாக தேடி பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பும் கருப்பும் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். வர்ற. சரி, மாசி 30 முடியறதுக்குள்ளேயே இது தை மாசி 30 முடியறதுக்குள்ளேயே ஒரு 2 அமைச்சு தரேன். உனக்கு 2 அமைச்சு கொடுக்கறதுல உனக்கு வந்து நமக்கு சரியாக வருமா அப்படின்னு போய் பார்ப்போம்.
சரி
சரியாக வந்துச்சுன்னா அந்த பிள்ளையவே உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன்.
சரி
அப்படி சரியாக வரல அப்படிங்கிற பட்சத்தில் மாசி விட்டு பங்குனி சித்திரை வைகாசி மாதம் கண்டிப்பாக உனக்கு அமைஞ்சிடும். அதே போல் உனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் எனக்கு மாலை எனக்கு பாட்டலும் நீ கொண்டு வந்துடணும்.
சரி
கொண்டு வந்துடுவீல?
கொண்டு வந்து
நீ கொண்டு வந்துட்ட அப்படின்னா நீ நினச்சது போல் இன்னையிலேருந்து உனக்கு உடல்நிலையில் சரி பண்ணி கொடுத்து விட்ற. கிட்டவா இன்னையிலேருந்து உனக்கு உடல்நிலை சரியாயிரும், ஒன்றும் பயப்பட வேணாம். சரியா? இந்த அதை குடி. சரிப்பா. இன்னையிலேருந்து உடல்நிலை சரி பண்ணியாச்சு. உடல்நிலை அப்படியே உனக்கு சப்போர்ட் பண்ணிடும். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்து நல்லபடியாக திருமணத்துக்கும் உண்டான வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் குடும்பத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே.
வியாபாரமெல்லாம் ரொம்ப
இன்னையிலேருந்து எல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன்.
எவ்வளோ பார்த்தாலும் கையிலே நிற்க மாட்டேங்குது.
வர்ற அம்மாவாசைக்கு மட்டும் எனக்கு மாலை பாட்டில் அம்மாவாசைக்கு வாங்கிட்டு வா. உனக்கும்
அமாவாசைக்கு கோயிலுக்கு போயிடுவேன்.
கட்டாயம் வரணுமே.
அன்றைக்கு தான் கோயிலுக்கு கூட்டம். அடுத்த அமாவாசைக்கு வந்துடுறேன். அந்த இதுக்கு ரொம்ப
அப்படியா? அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
அமாவாசைக்கு நான் அடுத்த அமாவாசைக்கு இப்போ கோயிலுக்கு போயிடுவோம். சாமி கும்பிட்டு.
நான் சொல்கிறது அமாவாசை முடிச்சு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு.
ஞாயிற்றுக்கிழமை.
நீ நினச்சது போலயே கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு.
சரி
உன்னை கொண்டுட்டு போய் உன்னோட கடையில் வச்சிரு.
சரி
இன்னிலேருந்து கருப்பசாமி கூட வரம்போ நான் சொல்கிற டைமுக்கு தவறாமல் வந்தேன் அப்படின்னா உனக்கு நான் சொன்ன மாதிரி சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருவேன்.
சரி. ஞாயிற்றுக்கிழமை
நீ லேட் பண்ணினா நானும் லேட் பண்ணிட்டு போயிடுவேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திண்டுக்கல் போயிடுச்சுப்பா. திண்டுக்கல் நான் வந்து முறுக்கு கம்பெனி வச்சுருக்கேன். பேருக்கு தப்ப ஓனரு அப்படி தானே. அதனால் நிப்பாட்டி நிப்பாட்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால் நிரந்தரமான எனக்கு வருமானமும் வரணும். அதே வர குடும்பத்தில் நல்லபடியாக கரை சேர்த்தணும். யாரையும் கரை சேர்த்தணும்?
இல்லை.
பிள்ளைய கரை சேர்த்தணும். அதனால் வியாபாரத்துக்கு வந்து எல்லாம் போனாலும் நிம்மதி இல்லாத ஒரு வியாபாரம் பண்ணுறோம், அப்படி தானே. அதனால் உனக்கு நிம்மதியாக உனக்கு வரும்படியையும் கொடுத்து உன்னை நிப்பாட்டாமல் கருப்பசாமி உனக்கு ஓட்டி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. போல கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு நிப்பாட்டி நிப்பாட்டி வியாபாரம் இல்லாமல் நிரந்தரமாக உனக்கு இன்னையிலேருந்து உனக்கு நல்ல வியாபாரத்தை கொடுத்துட்றேன். அதே போல் குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன். போகிற பக்கம் வியாபாரத்துக்கு நிம்மதியாக உனக்கு இறக்க வச்சிட்றேன். ஆனால் சின்ன சின்ன இடைஞ்சலெல்லாம் இருக்குது. தவறாமல் நான் சொல்கிற டைமுக்கு என்ன வந்து பார்ப்பியா?
அம்மாவாசைக்கு நீ வியாபாரம் பண்ணுறது எனக்கு ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு வா, என்ன வியாபாரம் பண்ணுறது எல்லாம் கொண்டுட்டு வா. சரியா? நீ நினச்சது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து, நல்லபடியாக வரம்படியாக கொடுத்து, பிள்ளையும் நல்லபடியாக கரை சேர்த்தி எண்ணி 6 மாதத்துக்குள்ளே எல்லாம் படிப்படியாக எல்லா நிகழ்ச்சியும் நடந்துடும். சரியா? உனக்கு இடைஞ்சலெல்லாம் இருக்குது, தவறாமல் 6 மாதத்துக்கு. சரியா? அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. 6 மாதத்துக்குள்ளே உன்னோட ஸ்டாண்டர்டு பண்ணி நான் கருப்பசாமி நல்லபடியாக உன்னை வளர்த்தி கொடுத்துறேன். இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, உன்னை கொண்டுட்டு போய் கடையில் வச்சிரு. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் தர்மபுரி வச்சுப்பா. தர்மபுரி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் வியாபாரம் சிப்ஸ் வியாபாரம்ன்றியா, போய் காலில் விழுந்துட்டுவான். அதனால் கருப்பசாமி நம்ம அதில் வந்து எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்து ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்பட மாட்டேது. இல்லை இதே பண்ணலாமா, இல்லை இடத்த மாற்றலாமா, இல்லை வேறு தொழிலுக்கு போகலாமா, இப்படி பல பல குழப்பத்தோடு இருக்கேன். அதானே இன்னும் ஒரு 4 மாத காலத்துக்கு அதே இடத்துல இருக்கு. சரியா? இடத்த எதுவும் மாற்ற வேணாம். உனக்கு அதுலேயே வியாபாரம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, அது போக இன்னொரு பக்கமும் இதே மாதிரி கிளை இன்னொன்று ஓப்பன் பண்ணலாமே தவிர எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவுமே இல்லைடாமானே. அதனால் உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அதே வியாபாரத்தை உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னொரு கிளையும் உனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் முதல் அமைச்சு கொடுத்துட்றேன். ஆளுகளை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். நான் தான் சொல்லிட்டேனே, இன்னொரு கிளையும் ஆரம்பிக்கலன்னு முடிவு பண்ணுறோம். ஆள் அமைக்க மாட்டோமா? அதனால் ஆளை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், வியாபாரத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உருவாக்கி கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல. நான் இன்னையிலேருந்து உனக்கு அமைச்சு கொடுத்தேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு கடையில் வச்சிரு. நீ நினச்சது போல் இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். எனக்கு அம்மா வாசிக்கு எனக்கு சிப்ஸு கொண்டுட்டு எனக்கு ரோஜா பூ மாலை எனக்கு சொருட்டு பாட்டில் வாங்கிட்டு வா. இன்னையிலேருந்து கடை என்னோடது. அதனால் வியாபாரத்தை பற்றி ஆளுகளை பற்றி வருமானத்தை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். சரியா? அடுத்த ஒரு 6 மாதத்தில் இன்னொரு கடையும் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கும் நல்லபடியாக உனக்கு கூட துணை நின்று அமைச்சு கொடுத்து அதுக்கு 6 மாதத்துக்கு அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு முடிவு பண்ணுவோம். இப்போ திருமணம் ஆயிடுச்சா? இல்லை. அதனால் இன்னொரு 6 மாதத்துக்கு எந்த முடிவும் எடுக்க வேணாம். 6 மாதத்துக்கு அப்புறம் நானாக தொலைவி சொல்கிறேன், நல்ல பிள்ளையை உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன். அப்படி அமைச்சா போதுமா? அமைச்சு தரம்போ. அம்மா வாசிக்கு நான் வந்து பார்த்தேன். கருப்பசாமி மறுபடி பவானி வச்சுப்பா. பவானி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரிப்பா சரி. வர்ற அம்மாவாசை வர்றதுக்குள்ளேயே வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமால? சரியா? வேலை கிடைக்கட்டுமா இல்லை டிக்கெட்டு போட்டு வந்துடலாமா அப்படின்னு 2 குழப்பத்தில் இருக்கவே வேணாம். சரியா? வேலை அதில் எந்த வித மாற்றம் இல்லை. இப்போ புதன்கிழமைக்குன்னு எத்தனை நாள் இருக்குது?
புதன்கிழமை இன்னும் ஒரு வாரம்.
ஒரு வாரத்துக்குள்ளே வேலை கிடச்சிரும்.
சரிங்க.
சரியா? இப்போ அது நிரந்தரம் இல்லாமல் இருந்தாலும் இப்போதைக்கு டெம்பரவரியாக ஆனால் வேலை கிடச்சிரும் இருக்க சொல். அதே மாதிரி நிரந்தரமாக வேலை கிடைக்கிறதுக்கு இதை அமைச்சு கொடுத்துட்டு இன்னொருக்கா மறுபடியும் இன்னொரு ரவுண்டு நிரந்தரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த மாற்றமும் நீ பயப்படுற அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. சரியா? போய் காலில் மட்டும் விழுந்துட்டு ஓடு. நீ எதிர்பார்த்தது போல் வேலை நல்லபடியாக அமைச்சிரும், அதுலேயும் குழப்பம் இல்லை. அதே மாதிரி நல்லபடியாக திருமணத்துக்கு என் மகளுக்கு நான் சொல்லியிருந்தேன், நான் தேடி வந்துடும் அப்படின்னு.
ஆமாங்க.
தேடியும் வந்துருச்சு, எல்லாம் கரெக்டாகவும் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் வித்தியாசத்தில் இருக்குது.
ஆமாங்க.
அதானே?
ஆமாங்க.
அதனால் நேரில் ஒரு டைம் விடுவோம். விட்டா அப்படின்னா ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இதுக்கு அமைக்கிற வாய்ப்பு இதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்து ஒரு 7 மாதம் ஆகிடும்.
ஓ சரிங்க சாமி.
சரியா? இதை விட்டால் அடுத்து ஒரு 7 மாதம் ஆயிரும்.
7 மாதம்.
அதனால் நேரில் ஒரு டைம்
இது சரி வராது அப்படின்னு இன்னொரு ஜோசியர் ஒருத்தர் சொல்கிறார்.
நீ அதையெல்லாம் குழப்பிக்கவே வேண்டாம்.
சரிங்க சாமி.
சரியா? அதனால்
ஒருத்தர் நல்லா இருக்காங்க சாமி, இன்னொருத்தர் சரியில்லைங்கிறாரு.
சரி, இது வந்து சரியாக வரும், அதை ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம்.
சரிங்க.
இல்லை மனசுக்கு ஒத்து வரல அப்படின்னா அடுத்து ஒரு 7 மாதம் ஆயிரும். அதுக்குள்ளே மகனை ஸ்டாண்டர்டு பண்ணி அதுக்குள்ளே இவளையும் ஸ்டாண்டர்டு பண்ணிடலாம். அதனால் 2 பேர்த்தோட ஜாதகத்தையும் என்னோடய படியில் கொண்டாந்து வை, உனக்கு நானே திருப்பி சொல்லிடுறேன் அமாவாசைக்கு.
சரிங்க சாமி.
அதுக்கப்புறமா சந்திக்க விட்டுடலாம், குழப்பத்தோடு போய் சந்திக்க வைக்கிட வேண்டாம்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
பையனுக்கு அதானே, அதனால் பையனுக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் ஒரு அமாவாசைக்குள்ளே உனக்கு செய்தி வந்துடும்.
ஆமாங்க. சரிங்க.
அதில் எந்த குழப்பமும் இல்லை. வேலை நீ சின்சியராக வேலை மட்டும் அதை மட்டும் தொலைவிடா, கண்டிப்பாக கிடச்சிரும்னு மட்டும் சொல்லு.
சரிங்க.
கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துறேன். அதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, இதை கொண்டு கடையில் வச்சிரு.
சரிங்க. சரிங்க.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
சரிங்க. ஜாதகத்தை கொண்டு வந்துருக்குறேங்க சாமி.
அப்போ என் படியில் கொண்டாந்து அங்கே வச்சிரு.
சரிங்க.
அம்மாவாசைக்கு உனக்கு நல்ல தீர்ப்பை சொல்லிடுறேன்.
சரிங்க.
ஆகும்னாலும் சரி ஆகாதனாலும் சரி ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. எனக்கு வந்து நம்பர் வேணும், எப்போ ஒரு தீர்ப்பு கிடைக்கும்? யாருப்பா நம்பர் கேட்டது? அதனால் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுக்கணுமா? அப்படி தானே? வர்ற அம்மாவாசைக்கு வருவியா? வரும்போது எனக்கு பேனாவும் நோட்டு வாங்கிட்டு வா. நீ நினச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுக்குறேன். சரியா? அம்மாவாசைக்கு வரும்போது பேனாவும் நோட்டு வாங்கிட்டு வா. நீ நினச்சது மாதிரியே கருப்பசாமி ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன். ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து அதே மாதிரி பங்கு நமக்கு வந்து நம்மளுக்குள்ளே சேர் வரணும். கொஞ்சம் போராடித்தான் வாங்குற மாதிரி வரும். அந்த போராட்டத்துலையும் கருப்பசாமி கூட துணை நின்று உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அதனால் வர தை தீர்ந்து மாசிக்கு மேலே அதுக்குண்டான முயற்சி நீ எடு. நீ லேட் பண்ண வேண்டாம். லேட் பண்ணாமல் இருந்தேன்னா வரணும் என்னோடய திருவிழா ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு வந்துடும். அதில் பிரச்சனையும் உனக்கு முடித்து கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நமக்குள்ளது நம்ம வந்தால் போதுமில்ல, அதை நான் அமைச்சு கொடுத்துறேன்.
பிள்ளை
அதை வந்து எந்த வித குழப்பம் வர வேண்டாம். நீ நினச்சது நினச்ச மாதிரி உனக்கு உருவாக்கி தரேன்றேன், உருவாகிட்டு இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அமாவாசைக்கு வரும்போது எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு நீ நினச்சது போல் எனக்கு பேனா ஒன்று மட்டும் வாங்கிட்டு வா, நான் உனக்கு அந்த அன்னைக்கு கொடுத்துட்டு போகிறேன்.